பக்ரீத் பண்டிகைக்கு விழுந்து விழுந்து வாழ்த்து தெரிவித்த டிவிகே கட்சி தலைவராக இருக்கிற vijay அவர்கள் இந்துக்களோட பண்டிகையா இருக்கிற கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல. முருகப்பெருமானுக்கு நடந்த மாநாடை ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக போகாம புறக்கணிச்சிருக்காரு. அதை தட்டி கேட்ட ஊடகத்தை அமைச்சர் மிரட்டுற தொனிலையும் பேசியிருக்காரு. இதெல்லாம் பற்றி இந்த பதிவில் விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். திராவிட மாடல் அரசாங்கம் இரண்டு நாளைக்கு முன்னாடி அனைத்துலக முருகன் மாநாடு அப்படிங்கிற ஒரு நாடகத்தை அரங்கேற்றினாங்க. இதை ஏன் நாடகம் அப்படின்னு சொல்றேன் அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை பின்னாடி பார்ப்போம். முதல்ல இந்த மாநாடை திமுக இந்த நேரத்தில் ஏன் நடத்தினாங்க, இந்த மாநாட்டுக்கு ஏற்பட்ட அவமானத்தை பார்த்துடலாம். இந்த மாநாடை நடத்தின உடனே திமுக காரங்களாம் சொன்னது, பார்த்தீங்களா ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்து மதத்துக்கெல்லாம் விரோதி கிடையாது, அவர் வந்து சனாதானத்தை ஒழிக்க பார்க்குறாரு, அப்படி பார்க்குறாரு, சமூக நீதியை நிலைநாட்ட பார்க்குறாரு அப்படின்னு என்னென்னமோ வாய்க்கு வந்ததை சம்பந்தமே இல்லாததெல்லாம் உருட்டிட்டு கிடந்தாங்க. இந்த மாநாடு தொடங்குச்சு. இந்த மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி திமுக காரங்களாம் சொன்னது என்னன்னா, மீடியாக்களில் எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டது என்னன்னா, இந்த மாநாட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைக்க போறாரு. நமக்கெல்லாம் அப்பே டவுட் இருந்துச்சு, ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைக்க போறாரா, எப்படியா துவக்கி வைப்பாரு? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் ஓட்ட அள்ளணும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹிந்து மத வெறுப்பை கண்ணை மூடிட்டு தெளிச்சுக்கிட்டு இருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி பங்கேற்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளெல்லாம் இருந்தது. ஆனால் கண்ணை மூடிட்டு பரப்பி விட்டாங்க, முதலமைச்சர் வர போறாரு, பயங்கரமான பில்டப்பு, இப்படி திமுக அரசு இப்படிலாம் பண்ணுது தெரியுமா அப்படின்னு இந்த சுகிசிவம் போன்ற திமுக கொத்தடிமைகள் எல்லாமே பயங்கரமா அள்ளி தெளிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு தொடங்கணும்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காணொலியில மட்டும் தோன்றினாரே தவிர நேரடியாக அந்த மாநாட்டுக்கு வரல. அது மட்டும் கிடையாது, திமுகவில் எந்த முக்கியமான அமைச்சரும் அந்த மாநாட்டில் இல்லை. அந்த மாநாட்டில் இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அப்படிங்கிற ஒரு பேர்ல ஒருத்தர் இருக்கார்ல, அவர் மட்டும்தான் கலந்துக்கிட்டாரு. இதற்கும் பின்னணியில காரணம் இருக்கு. என்னன்னா, உதயநிதி ஸ்டாலினும் இதே அமைச்சரும் நாங்கள் ஹிந்து மதத்தை ஒழிக்கிறோம் அப்படின்னு கி வீரமணி நடத்தின மாநாட்டில் ஒன்னா போயிட்டு டீ ஆத்துனாங்கல்ல, அது இந்தியா முழுவதும் கடுமையான கண்டனம் ஏற்பட்டது. தமிழகத்தில் இருக்கிற திமுகவில் இருக்கிற சொர்ணை உள்ள சொர்ண உள்ளவங்க திமுகவில் இருப்பாங்களா நீங்க கேட்டுறாங்க. ஒரு சிலவங்க அப்படி இப்படி உப்பை போட்டுட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு கூட கோபம் ஏற்பட்டது, என்னையா இது எப்போ பார்த்தாலும் இதே வேலையை பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அதை மறைக்கிறதுக்காக நம்ம ஒரு முருகன் மாநாடு நடத்திடுவோம், நடத்திட்டோம்னா எல்லாமே மறந்துடுவாங்க, ஹிந்துக்களை இது வரைக்கும் திட்டினதையும் மறந்துடுவாங்க, அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்காதையும் மறந்துடுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த மாநாடை அப்படி நடத்தியிருக்காங்க. இதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரலையா? செய்தியாளர்களை சந்திக்கிறாரு சேகர்பாபு ஐயா. சேகர்பாபு ஐயா சந்திக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் தொட்டதெல்லாம் வந்து பொன்னாகும் கிண்ணாகும், முதலமைச்சர் வந்து அவரே அவருடைய உள்ளத்திலிருந்து இந்த மாநாடு நடக்கணும் நடத்தணும் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு தொடங்கிவிட்டு,
உலக முருகன் மாநாடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கையில் எடுத்த மாநாடு. அவர் தொட்டதெல்லாம் துலங்கும், அவர் கண்பட்டதெல்லாம் மலரும் என்பதை போல் இந்த மாநாடும் வெற்றியடையும்.
அடுத்து செய்தியாளர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, சரியா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய உள்ளத்திலிருந்து இந்த மாநாடு நடத்தணும்னு நினைச்சாரு அப்படி இப்படின்னு சொல்றீங்களே, அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் இந்த மாநாட்டுக்கு வரல அப்படின்னு ஏதோ சோத்திர உப்பு போட்டு திங்கிற ஒரு பத்திரிகையாளர் கேட்க, அதுக்கு சேகர் பாபு அவர்கள் அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கடுமையான பணி இருக்கு, கடுமையான பணி இருக்கு. அந்த கடுமையான பணியிலையும் இந்த இடத்துல தான் நீங்க உன்னிப்பா கவனிக்கணும், அந்த கடுமையான பணியிலையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காணொலியில வந்திருக்காரு அப்படின்னு நீங்க எல்லாமே பெருமைப்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்காப்ல.
முதல்வருடைய பணி நிமித்தம் முதல்வருடைய அன்றாடம் இருக்கின்ற பல்வேறு திட்டமிட்ட பணிகள் தொடர்ச்சியாக இருந்தாலும் இந்த மாநாட்டிற்கென்று நேரத்தை ஒதுக்கி காணொலியிலே வந்ததை வரவேற்பதுதான் ஊடகங்களுடைய கடமை.
ஐயா சேகர்பாபு ஐயா, நீங்க இப்படியெல்லாம் பொய்ய சொன்னோன்னா நம்புறதுக்கு நாங்க பழைய இந்துக்கள் கிடையாது அப்படின்னு இன்னைக்கு சாமானிய இந்துக்கள் கேள்வி கேட்டுட்டு வர்றாங்க. என்ன கேள்வியை கேட்குறாங்கன்னா, இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அனைத்துலக முருகன் மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கு நேரம் இல்லை. சுருக்கமாக சொல்லணும்னா ஹிந்துக்கள் சம்பந்தப்பட்ட விழாவான முருகன் மாநாட்டில் பங்கெடுக்கிறதுக்கு நேரம் கிடைக்கல. சரி, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நேரம் கிடைக்காத நேரத்தில், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அந்த விழாக்கள்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கக்கூடிய விழாக்கள்ல யாரு போய் பங்கெடுத்துட்டு இருக்கா? இப்ப உதயநிதி ஸ்டாலின் போய் பங்கெடுத்துட்டு இருக்காப்ல. அப்புறம் ஏன் உதயநிதி ஸ்டாலின் இந்த விழாவுக்கு வரல? இந்த கேள்வி வரும்ல. இந்த கேள்விக்கு அவங்கள்ட்ட பதிலே இருக்காது. ஏன்னா இந்த முருகன் மாநாடை திமுக நடத்தினது உப்புக்கு சப்பானிக்கு தான் நடத்தினாங்க. ஹிந்துக்கள் மத்தியில் இந்த மாதிரியான, அதாவது திமுக நமக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிற உண்மை நிலவரம் இந்துக்கள் மத்தியில் போய் சேரக்கூடாது, சாமானிய இந்துக்களை குழப்பணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விழாவை நடத்தினாங்க. ஏன் சொல்றேன்னா, இப்ப திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆயிருச்சு, கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஆண்டுகள்ல ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்களுக்கு இப்தார் நோன்பு திறக்கும் விழாவும் கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்துமஸ் விழாவும் திமுகவால இந்த அரசால நடத்தப்படுகின்றன. இந்த விழாவுக்கு ஏதாவது ஒரு விழாவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வர்றேன்னு சொல்லிட்டு நான் என்னால் வர முடியலை, கடுமையான பணிகள் இருந்துச்சு, நான் காணொலியில் பங்கேற்கிறேன் அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் சொல்லியிருக்காரா அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்க. எங்கேயுமே இருக்காது. ஏன் இந்த மூணு வருஷத்தை எடுத்துக்கிறீங்க? திமுகவோட வரலாற்றை முழுவதும் எடுத்து ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய சிறுபான்மை சம்பந்தப்பட்ட விழாக்கள்ல தவறாம ஆஜராயிருப்பாங்க. அது ஒன்பது மணிக்கு போனா எட்டரைக்கு அங்க போய் ஆஜராகி அங்க இருக்கிறவங்களை எல்லாமே அப்படியே தாஜா பண்ற அரசியல்ல தொடர்ந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாநாடை நம்ம ஏன் டிராமான்னு சொல்றோம்னா, திமுகவினருக்கு இருக்கிற சூழ்ச்சியை நீங்க பாத்தீங்கன்னாலே இது டிராமா அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியும். அதாவது திமுக இந்துக்களுக்கு எதிரே அப்படிங்கிற பிரச்சாரம் இன்னைக்கு கிராமந்தோறும் எதிரொலிக்க தொடங்கியிருக்கு. இதுலேருந்து எப்படியாவது மக்களை குழப்பணும் அப்படிங்கிறதுக்காக அனைத்துலக முருகன் மாநாடு அப்படின்னு பேருக்கு ஒரு மாநாடை போட்டிருக்காங்க. அதே சமயம் சிறுபான்மையர் சிறுபான்மையரோட வாக்குகளும் சிதறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்ப இந்த அறிவாலய கொத்தடிமைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓசி சோறு வீரமணி எல்லாம் களத்தில் இறங்கி விட்டுருக்காங்க. வீரமணி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிக்கைன்னா, அறநிலையத்துறை ஹிந்து மத பிரச்சாரத்துக்கானது அல்ல அப்படின்னு. இந்த முருகன் மாநாடு நடந்துச்சுல்ல, இந்த மாநாடு நடத்துறதுக்கு ஏற்பாடெல்லாம் ஆனப்பையே சொல்லியிருக்கலாம். ஆனால் மாநாடு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கி வீரமணி போன்றவர்கள் இந்த மாதிரி உருட்ட தொடங்கியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி உருட்டையில பார்த்தீங்களா, திமுகல ஒரு அடிப்படை ஜனநாயகம் இருக்கு. ஒரு பக்கம் சேகர் பாபு அவர்களோட இன்ட்ரெஸ்ட்ல இது நடத்தினாலுமே ஒட்டுமொத்த திமுகவும் இதுக்கு எதிராக தான் இருக்கு. திமுகவோட தாய் அமைப்பா இருக்கிற இந்த திராவிட கழகம் கூட எதிர்க்குது பார்த்தீங்களா அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த முன்னேற்பாடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விசிகாவோட ரவிக்குமார் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காப்புல, கல்வியை காவிமயமாக்கும் முருகன் மாநாட்டு தீர்மானங்கள் அதிர்ச்சி அளிக்கின்றன. அதிர்ச்சி அளிக்குதுன்னா ஏன் இருக்கீங்க ஏன் இருக்கீங்க? அதாவது ஹிந்து கோயிலிருந்து எல்லா சொத்தையும் எடுத்து ஹிந்து கோயிலில் இருக்கிற வருமானத்தை எல்லாம் இந்து அறநிலைத்துறைன்னு எடுத்து அதை எல்லாருக்கும் செலவு பண்ணுவாங்களாம். அதுக்கு இப்போ பாருங்க, இந்த திமுக இந்த மாதிரி மாநாடு நடத்துறதே பெரிய விஷயம். இந்த பேருக்காவது இந்த மாநாடு நடத்தின உடனே இந்த விசிகா இந்த கம்யூனிஸ்ட் உண்டியல் பசங்க எல்லாமே இந்த மாதிரி உருட்டுறதையும் காண முடியுது. அப்ப உண்மையிலே திமுகவுக்கு முருகன் மீது பக்தி இருந்து இந்த மாநாட்டு மீது பக்தி இருந்தா உடனடியாக ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணுமா இல்லையா? ஐயா வீரமணி அவர்களே, நாங்கள் செய்கிறோம், நாங்கள் வந்து இந்துக்களுக்கு எதிரி கிடையாது, நாங்கள் வந்து நீங்கள் நாத்திக கொள்கையில் இருந்தாலும் இருங்க, ஆனால் நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஆதரவானவங்க, எல்லாருக்குமான அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கணுமா வேண்டாமா? ஒரு பய பேசவே இல்லை. இதுதான் திமுகவோட உண்மையான முகம். இது கூட ஒரு புறங்க, திமுக இப்படிதான் செயல்படும், திமுக காரவங்கன்னா இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிறது உலக அறிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் ஒரு சில இந்துக்களுக்காவது உணர்வு வந்து திருந்துவாங்களா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பதிவுகளை திமுகவோட உண்மை முகத்தை தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த திமுகவை தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னொரு பிம்பம் தமிழகத்துக்குள்ள வந்திருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா டிவிகே தலைவராக இருக்கிற ஜோசப் vijay. இந்த ஜோசப் vijay ஒரு காரியம் பண்ணியிருக்காரு. அதாவது vijay அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அஃபிஷியலாக அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம டேட்டாவை எடுத்திருக்கோம். அதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது, அது யாரும் கேட்க போகிறது கிடையாது. இந்த vijay அவர்கள் என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, நேற்று நமக்கு கிருஷ்ண ஜெயந்தி, தமிழகம் முழுவதும் பயங்கரமான கொண்டாட்டங்களாக இருந்து எல்லா இடத்துலையும் வந்து குழந்தைகளுக்கு கிருஷ்ணரோட வேடம் அணிஞ்சு பிரம்மாண்டமாக கொண்டாடினாங்க, தாம் தூம்னு கொண்டாடினாங்க. இது ஈவே ராமசாமியோட மண்ணா இல்லை வந்து எந்த மண்ணா அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி பயங்கரமான கொண்டாட்டங்கள் இருந்துச்சு. ஆனால் vijay அவர்கள் வாழ்த்து சொல்லுவார் வாழ்த்து சொல்லுவாருன்னு நானும் ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா vijay அவர்கள் எல்லாருக்குமான கட்சி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த பக்ரீத் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, சரி அதனால கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்லிடுவாரு அப்படின்னு நம்மெல்லாம் எதிர்பார்ப்புல இருந்தோம். ஆனா vijay அவர்கள் வாழ்த்து சொல்லவே கிடையாது. திமுகவை போல இந்துக்களை புறக்கணிக்கிற அரசியலை vijay அவர்கள் எடுத்திருக்காப்ல. திமுக காரவங்க என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் வடநாட்டில் கொண்டாடுற விழாப்பா, இதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு பயங்கரமா அள்ளி விடுவாங்க. அப்படி பேசுற திமுக காரவங்களுக்கு நான் என்ன கேட்கிறேன்னா, பக்ரீத் பண்டிகை தமிழர்களோட திருநாளா? பக்ரீத் பண்டிகை தமிழர்கள் கொண்டாடுற திருநாளா? எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தும் திமுகவும் திமுகவோட சிறுபான்மையர் அணி கட்சியா இருக்கிற vijay அவர்களும் ஹிந்து மதத்தை புறக்கணிக்கிற அரசியலை எடுத்திருக்காங்க. இந்த அரசியலை வச்சு எப்படியாவது சிறுபான்மையினரை தாஜா பண்ணி அவங்க ஓட்ட அள்ளிடலாம், இந்துக்களுக்கு ஒற்றுமை இல்லை, இந்துக்கள் எல்லாம் இளிச்சவாய்கள், அதனால எப்படியும் நமக்கு சினிமா கவர்ச்சியில ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையை vijay அவர்கள் அவருடைய மனதிலிருந்து நீக்கணும். இது இப்ப சாதாரண முன்னாடி இருந்த இந்துக்கள் கிடையாது, இந்துக்கள் மத்தியில உணர்வுகள் எழுந்துகிட்டே வருது. நிச்சயமாக ஒவ்வொரு இந்துவிடமும் இந்த செய்தியை கொண்டு சேர்த்துக்கிட்டே இருப்போம். இந்துக்களுக்கு எதிராக எந்த கட்சி யார் என்ன பண்ணாலும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். அதுதான் நம்முடைய கடமை. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.